ஒரு மலை பிரதேசம் மாதிரி இருக்குது. ட்ரெயின் வெயிட் பண்ண இருக்குது. அழகான ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன் அழகாக இருக்குது. ஆக்சுவலாக இன்னும் தான் ஊருக்குள்ளே போக போகிறேன், ஊருக்குள்ளே போய் பார்க்க போகிறேன். பட் ஸ்டேஷனே அழகாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்கு. கொஞ்சம் பெரிய ஊர் தான், சிட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன், டவுன்லாம் இல்லை. அழகான சர்ச் ஒன்று இருக்குது. ஸ்டேஷன் சூப்பராக இருக்குது. சுற்றி மலை, மக்கள் ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிருக்காங்க. வாங்க ஊருக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் அழகான ஒரு நாய் இருக்குது. இந்த மாதிரி தான் எல்லா பெரிய ஸ்டேஷன்லையும் இந்த மாதிரி ஒரு சப்வே இருக்கும். நம்ம அதை கிராஸ் பண்ணி சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு இல்லை வெளியே ஸ்டேஷன் விட்டு வெளியே போகிறதுக்கு வசதியாக இருக்கும். சர்வீஸ் ஸ்டோர் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக இதில் எல்லாமே இருக்கும். ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி மக்கள் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஈஸ்டர்ன்றதுனால கிரீட்டிங் கார்டெலாம் இருக்குது. மேகசின்ஸ், அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே இருக்குது. இன்றைக்கும் ஜெர்மனியில் புக்கு படிக்கிற பழக்கம் இருக்குது மக்கள் கிட்ட, அதனால் புக்ஸ் வச்சுருக்காங்க அப்படி டிஃபால்ட்டாக. பாருங்க, வெளியே வந்துட்டேன். இந்த ஊருக்குள்ளே போகணும். கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கலாம், நான் அங்கேயே கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன். இந்த இடத்துல பாருங்கள், குழந்தைங்க வரைகிறதுக்காக ஒரு பிளேஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வரைவாங்க. எல்லா கலர் பென்சிலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். க்ரியேட்டிவிட்டிக்காக வித்தியாசமாக வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. இந்த குழந்தை அக்மத் வரைஞ்சிருக்கு. குழந்தை பேர் தெரிஞ்சு அவங்க பேர் எழுதுவான்னு நினைக்கிறேன். எல்பா, எல்லா அவங்களுக்கு தெரிஞ்சதை வரைஞ்சிருக்காங்க. ஈஸ்டர் எக் வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் வந்து அழகு ஆக்சுவலாக. இனிஷியலாக நான் இந்த ஈவெண்ட் குழந்தைகளுக்கு மட்டும்தான் சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் அப்படி இல்லைங்க. பெரியவங்க முதல் கொண்டு இதை பண்ணுறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஒரு கார்ட்டூன் கேரக்டரோ இல்லை அவங்கள பற்றியோ ஏதோ ஒன்று வந்து அவங்க வரையும் போது பார்க்கறது நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டான ஈவெண்ட்டை வந்து இந்த சிட்டி மேனேஜ்மெண்ட் பண்ணின்னு இருக்காங்க. எனக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் தான் மோட்டிவேஷன். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நான் மேலே மேலே வீடியோக்கள் போடுறதுக்கு என்னை மோட்டிவேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டிலே முடங்கி இருக்காமல் என்னை வெளியே போய் உங்களுக்காகவே நான் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும், ஏதாவது புதுசாக காமிக்கணும்னு சொல்லிட்டு நான் முயற்சி பண்ணுறேன்.